Hello friends, welcome to our channel Oh My Thagaval. இன்னைக்கு வந்து ஒரு வீக்கெண்ட் தாங்க. இன்னும் ஹாலோவீனுக்கு வந்து நமக்கு ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் இருக்குது. பட் எப்படின்னா Halloween டே நிக்கி மட்டும் இல்லாமல் அதுக்கு மொதல் வீக்கெண்டே வந்து இங்கே நிறைய ஈவெண்ட்ஸ் வந்து நம்ம வீட்டை சுற்றி நடக்கும். ஸோ நம்ம இன்னைக்கு அதுக்கு தான் போகலாம் அப்படின்ட்டு பிளானு. பட் அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஆத்விக்கோட ட்ரெஸ் ரிவீலிங் டைம் வந்துருச்சு. ஸோ இந்த வருஷம் என்ன காஸ்டியூம் போடுறான் அப்படின்னு பார்த்துடலாமா? லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்விக் வந்து ஸ்வாட் கேட் அப்படிங்கிற ஒரு காஸ்டியூம் தான் போட்டிருந்தான். ஸோ இந்த வருஷம் என்ன கொண்டு வந்துட்டியா? வை வை வை, ஒன்று ஒன்றா வை. ஆத்விக் வந்து வருஷம் வருஷம் நான் சொல்கிறது தான், காஸ்டியூம் போடுறதோட அந்த காஸ்டியூமோட ஒரு சில ஆக்சசரிஸ் வரும் பார்த்தீங்களா? ஸோ அதுதான் அவனுக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டம். என்ன காஸ்டியூம்டா இது?
Um, racer costume.
Racer costume. But இந்த காஸ்டியூம் வந்து இந்த வருஷம் யார் செலக்ட் பண்ணான்னு சொல்லு பார்ப்போம்.
Um, daddy.
Daddy select பண்ணாங்க. எதுக்கு செலக்ட் பண்ணாங்கன்னு தெரியுமா?
No.
No. உனக்கு எப்படி தெரியும்? ஏன்னா நம்ம ஆத்விக் டேடி, அதாவது என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு ப்ராப்பரான வந்து ஏகே ஃபேன். நிறைய வீடியோஸ்ல நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ ஏகே வேற ரேசிங்ல கலக்கு கலக்குன்னு ஒரு பக்கம் கலக்கிட்டு இருக்காரு. ஸோ அதோட ஒரு இன்ஸ்பிரேஷனா, தாக்கமா, இன்ஃப்ளூயன்ஸா, இம்பேக்டா என்னன்னு சொல்ல தெரியல. ஸோ இந்த காஸ்டியூம் வந்து இந்த வருஷம் என் ஹஸ்பண்ட் தான் சூஸ் பண்ணுது, ரேசர் காஸ்டியூம் ஆத்விக்கு. ஏன்னா வருஷம் வருஷம் அவன் தான் சூஸ் பண்ணுவான். அயன்மேன், சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன்னு நாங்கள் அவெஞ்சர்ஸ், மார்வல்ல இருக்க எல்லா கேரக்டர்ஸும் இந்த இத்தனை வருஷத்துல ஒன்று ஒன்றா வந்து போட்டு முடிச்சாச்சு. ஸோ இந்த வருஷம் ஃபைனலாக வந்து நம்ம ரேசருக்கு வந்து சேர்ந்துருக்கோம். ஸோ இதில் வேற, ஓ my God, I'm சாரிடா, உன் மெடலை கீழே போட்டுட்டு.
Mm.
இதோட இதெல்லாம் என்னது? ஆக்சசரிஸ் தானே?
Yes.
ம், என்னென்ன ஆக்சசரிஸு?
Glasses comes.
Hip belt மாதிரி இருக்கா? வாவ்.
Comes with glasses.
கிளாஸஸும் இருக்கா? சூப்பர்டா. கூலர்ஸ். ஸோ இதெல்லாம் கம்ப்ளீட்டாக இந்த காஸ்டியூமோட ஒரு செட்டாக வருது பாருங்க. இது அப்புறம் கேப் இருக்குது, சாம்பியன்னு போட்ட மாதிரி கேப் இருக்குது.
No.
இது என்ன பாத்விக்?
Um, hand gloves.
Hand க்ளவுஸா? Okay, இதுவும் பிரித்து பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம amazon இல் தான் ஆர்டர் பண்ணோம் இந்த ட்ரெஸ்ஸு. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே வீட்டுக்கு வந்துருச்சு. வந்தோடனே ஒரு ட்ரையல் டெஸ்ட்லாம் போட்டு பார்த்து அதெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து திருப்பி இப்போ தான் வந்து அன்பேக் பண்ணுறோம். இந்த ரெண்டு வாரத்தில் இதை தொடக்கூடாதுன்னு எடுத்து பத்திரமா வச்சுருந்தேன். இல்லைனா இதை டெய்லி எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருப்பான். இது என்ன, இது ஓப்பன் பண்ணாமே இருக்குது. Okay, pouch. I think racers இந்த மாதிரி பவுச் கட்டுவாங்க. இதுலேயும் candies வச்சுக்கலாம்டா நீ. நெக்ஸ்ட் என்ன, கிளாஸஸ் இருக்குது, க்ளவுஸ் எடுத்தாச்சு, ட்ரெஸ்ஸு, கேப்பு. அதுக்கப்புறம் இது என்னடா அத்விக்? கொடி. ஓ, Racing.
Flag.
இது இதென்ன நீ எடுத்துட்டு போறதா இல்லை பின்னாடி நாங்க நானும் டேடி இப்படி கொண்டு வரட்டா?
இது நிஜமா இது எதுக்குன்னு தெரியல, பட் ஆக்சசரிஸாக கொடுத்துருக்காங்க. நைஸ். சரி வா, இதை போட்டு நம்ம கிளம்பலாம் வா.
Okay.
Okay, இந்த ட்ரெஸ் வேணா இந்த கீழே ஒரு பேஸ் லேயர் கொடுக்குறேன். இப்போ வேற இன்னைக்கு வேற மழை பெஞ்சிட்டு இருக்கு, வெளியில குளிரா இருக்கு. சரி வா, இதை மாத்திக்கலாம் வா, கம்.
Mm.
ஃபைனலி நம்ம ஆத்விக் காஸ்டியூம் ரெடி ஆயிடுச்சு. எங்கடா பக்கா ரேசர் மாதிரி இருக்கு ஆத்விக். இப்போ ஆக்சசரிஸ்லாம் போட்டுக்கலாமா?
This.
நைஸ்டா. இது ஏதோ ஸ்பான்சர்ஷிப்லாம் இருக்கிறதெல்லாம் இங்கே வந்து உனக்கு மென்ஷன் ஆயிருக்கு. இது வந்து ஒரு பெல்ட் மாதிரி, க்ளவுஸ் போட்டாச்சு. ஸோ இதுதான் அந்த பவுச். இது போட்டுக்கலாமா?
This.
ம் ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குது அத்விக், சைஸ் வந்து கரெக்டாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் என்ன, கேப்பு, கூலர்ஸ் போடு. ஆ குட்.
Mm.
மெடல் போட்டுடலாமா?
Yes.
ஆதிக்கு எந்த ரேஸ் போய் வின் பண்ணான்னு தெரில, பரவாயில்ல வச்சுக்க medal. This is the front சைடா? ஆ கரெக்டாக தான் போட்டிருக்கேன். ஓகே, கேப்பும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இதுதான் எனக்கு சிரிப்பாக வருது, இது யார் எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது தான் டவுட்டு. நீயே எடுத்துகிட்டு போகணுமா இல்லை மம்மி வந்து பின்னாடி இப்படி பிடிச்சிட்டே வரட்டா? நைஸ் ஆத்விக்.
வீட்லேருந்து நம்ம ட்ரிக் ஆர் ட்ரீட்க்கு கிளம்பியாச்சு. போயிட்டே தான் இருக்கோம் ஆன் the வேல. காலையிலேருந்தே இன்னைக்கு மழை தான். பட் எங்கே பார்த்தீங்கனாலும் இந்த பர்டிகுலர் season அந்த மாதிரி ஃபால் season அப்படிங்கிறனால கம்ப்ளீட்டாக எல்லா இடத்துலையுமே கலர்ஃபுல்லான ட்ரீஸ் நம்மளால பார்க்க முடியும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இதை பார்க்கவே. இது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஏரியா தான். பட் இது மட்டும் இல்லைங்க, நம்ம சிட்டிக்குள்ளார இந்த பர்டிகுலர் ஃபால் season, அதாவது october நவம்பரில் எப்போ ட்ராவல் பண்ணிங்கனாலுமே பார்க்கறதுக்கு எல்லா இடமுமே ஒரு மாதிரி சீனிக் டிரைவ் போகிற மாதிரியே தான் இருக்கும். வந்து ரீச் ஆயிட்டோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து செம்ம குளிர் தான், மழையோட சேர்ந்து. வருஷம் வருஷம் கரெக்டாக வந்து Halloween இந்த ஃபால் சீசனில் தானே வரும். அதனால் எப்பயுமே வந்து குளிர் காலமும் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால லைக் பசங்களுக்கு வந்து ட்ரெஸ் போடுறதே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா Halloween காஸ்டியூம்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப திக்காலாம் இருக்காது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக theme இல் வரனால எல்லாமே கொஞ்சம் தின் மெட்டீரியலில் தான் பண்ணியிருப்பாங்க. முக்கியமாக இந்த மாதிரி ஒரு குளிர் காலத்தில் நம்ம ஹாலோவீனை வந்து ஃபேஸ் பண்ணுறனால யூஸ்வலாக வந்து மல்டிபிள் லேயர்ஸ் வந்து போடுற மாதிரி இருக்கும். இப்போ ஆத்விக்கே வந்து இந்த ட்ரெஸ்க்கு கீழே வந்து பேஸ் லேயர் வந்து ரெண்டு லேயர் போட்டிருக்கேன். அப்போ தான் வந்து தாங்கும் குளிர். இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து ஒரு கன்வென்ஷன் சென்டர் தான். ஒரு கம்யூனிட்டி ஹால் மாதிரி கூட சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பிஸ்னஸ் பீப்புள் வந்து அவங்கவுங்களோட பிஸ்னஸை வந்து எக்ஸிபிட் பண்ணி அதை ப்ரொமோட் பண்ணுற விதமாக ஸ்டால்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அவங்க தான் வந்து பசங்களுக்கு வந்து ட்ரிக் ஆர் ட்ரீட் பண்ணி கேண்டீஸ்லாம் கூட கொடுத்துட்ருக்காங்க.
இங்கே இருக்க ஒவ்வொரு ஸ்டாலுமே வந்து ஒரு ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடாக தான் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்டெல்லா டென்டிஸ்ட்ரின்னு போட்டிருக்கு பாருங்க. இது வந்து ஒரு டென்டிஸ்ட்ரியோட ஸ்டால் தான். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா வந்து கேண்டீஸ்லாம் கொடுக்காம அவங்களோட பிஸ்னஸை ப்ரமோட் பண்ணுற மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து அழகாக வந்து டூத் ப்ரஷ் ப்ளஸ் வந்து டென்டல் கேர் எப்படிலாம் பண்ணணும் அதை பற்றி டீட்டெயில்டாக வந்து சொல்கிறாங்க. ப்ளஸ் வந்து ஒரு பேம்ப்ளெட்டே கொடுத்துருக்காங்க. என்னென்னா இவங்க ஒரு டென்டிஸ்ட்ரினால ஒரு சோஷியல் சர்வீஸ் விதமாக குழந்தைங்க நிறைய candy சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு கலெக்ட் பண்ணுற candies எல்லாம் அவங்க டென்டிஸ்ட்ரியில் போய் கொடுத்தோம் அப்படின்னா like one pound of candies வந்து ஒன் டாலருக்கு வந்து அவங்க எடுத்துப்பாங்களாமா ரிட்டர்ன் பேக் மாதிரி. ஸோ இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு சர்வீஸ் மோட்டிவ்ல அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு ஸ்பின் வீல் மாதிரி ஒவ்வொரு செக்ஷன்லையுமே வந்து லைக் உங்களுக்கு டூ candies த்ரீ candies அப்படின்ட்டு மென்ஷன் ஆயிருக்கு. ஸோ நம்ம லக்கு வந்து எது ஸ்டாப் ஆகுதோ அந்த ஏரோ, ஸோ அதில் எத்தனை candies மென்ஷன் ஆயிருக்கோ அத்தனை வந்து நமக்கு தராங்க. நமக்கு ஏரோ வந்து ஃபைவ் candies அப்படின்னு காமிச்சனால ஒரே ஷாட்ல ஃபைவ் candies கொடுத்துட்டாங்க. இவங்க வந்து நிஜமான வந்து இங்கே லோக்கல் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் தான். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு இந்த ஹாலோவீனுக்கு Trick-or-Treat பண்ணி candies மட்டும் இல்லாமல் அவங்களோட எக்ஸாக்ட் போலீஸ் பேட்ஜே வந்து ஒரு ஸ்டிக்கர் மாதிரியும் கொடுக்குறாங்க. இதுவெல்லாம் வந்து பசங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவங்க பாருங்க எக்ஸாக்டா ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரியே வந்து காஸ்டியூம் வியர் பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஸோ இங்க இருக்கிற ஒவ்வொரு மக்களுமே நீங்க அந்த வியர் பண்ணியிருக்க காஸ்டியூம்ஸ்லாம் பார்த்தோன்னா ஒரு மாதிரி செம இன்ட்ரெஸ்டிங்காக ப்ளஸ் ஃபன்னியாகவும் இருக்கும். காஸ்டியூம்ஸ்னால் நம்ம யூஸ்வலாக ட்ரெஸ் மாதிரி போடுறது தானே பார்ப்போம். ஸோ அதையும் தாண்டி ஒரு இன்ஃப்ளேட்டபிளே வந்து ஒரு காஸ்டியூம் மாதிரி வியர் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. டைனோசர்ஸ் மாதிரி அங்கே இங்கே சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபன்னி கேரக்டர்ஸ் வந்து இந்த Halloween டைம்ல நம்மளால பார்க்க முடியும். குழந்தைங்க மட்டும் இல்லாமல் ஈவன் பெரியவங்க கூட ஈக்குவல் பார்ட்டிசிபேஷனோட இந்த மாதிரி காஸ்டியூம்ஸ்லாம் வியர் பண்ணிட்டு வர்றதை பார்க்கறதே அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு நமக்கு. ஒரு சில ஸ்டால்ஸ்ல பார்த்தோம்னா, குழந்தைங்களுக்கு candies குடுக்கறது மட்டும் இல்லாம, நம்ம வர பெரியவங்களுக்குமே வந்து ஏதாவது குட்டி குட்டி குடீஸ் குடுப்பாங்க. ஸோ இந்த ஸ்டால்ல நமக்கு ஒரு வாட்டர் பாட்டில் தான் கிடைச்சிருக்கு. இந்த ஸ்டால்ல ஒரு கேம் மாதிரி கண்டக்ட் பண்றாங்க. அதாவது எல்லா டம்ளர்ஸ்குள்ளார candies இருக்கு. எத்தனைன்னு நமக்கு தெரியாது. ஒரு சிலர்ல இல்லாம கூட இருக்கலாம். ஸோ நம்ம சூஸ் பண்றது தான். இது ஒரு லக் பேசிஸ் ஆன ஒரு கேம்னு கூட சொல்லலாம். ஸோ நம்ம வந்து சூஸ் பண்றதுல ஆதிக்கு கொஞ்சம் candies கிடைச்சது. ப்ளஸ் நம்ம பெரியவங்களுக்கும் வந்து ஒரு குட்டி ஒயின் கிளாஸ்ல கொஞ்சம் candies போட்டு கொடுத்துருக்காங்க. இங்க அங்கங்க வந்து நிறைய சர்ப்ரைஸ் டான்ஸ் ஈவெண்ட்ஸ்லாம் கூட போயிட்டு இருக்கும். ஸோ இந்த பசங்க எல்லாமே வந்து பார்த்தாலே தெரியும், லைக் ஒரு ஹை ஸ்கூல் கிட்ஸ் மாதிரி தான் தெரியுது. ஸோ அவங்கெல்லாம் இந்த ஹாலோவீனுக்கு தகுந்த மாதிரி வந்து பயங்கரமா வந்து ட்ரெஸ் அப்லாம் பண்ணிட்டு அங்கங்க வந்து இதெல்லாமே வந்து ரொம்ப ஸ்கேரியான ஒரு சாங்ஸ்க்கு வந்து டான்ஸ் பண்ணி நமக்கு அங்கங்க என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்காங்க.
I don't really care about love. I don't really care about Ever afters. Something about you gives me hope. Something about you, yeah. When the sun goes down and the night sky's falling, do you believe in one-time lovers? 'Cause deep inside of my wildest dreams, you'll be by my side.
Next இந்த ஒரு குட்டி மினி வேன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து ஒரு மொபைல் லைப்ரரி தான். நம்மளோட கம்யூனிட்டி லைப்ரரியே வந்து ஒரு மொபைல் லைப்ரரியாக அங்கங்கே வந்து பசங்களுக்கு வந்து புக்ஸ் வந்து சர்வ் பண்ணுவாங்க. ஸோ அந்த வேனே வந்து கொண்டு வந்து இப்போ இங்கே நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ குழந்தைங்க எல்லாருமே வந்து உள்ளே போயிட்டு இருக்க புக்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்து படிக்கணும்னா படிச்சுட்டு, ப்ளஸ் வெளியில் வரும்போது அவங்க கொடுக்குற ஸ்டிக்கர்ஸ், candies எல்லாமே வாங்கிட்டு வரலாம். இப்போ Halloween அப்படிங்கிறனால ஈவன் இந்த மொபைல் லைப்ரரிக்குள்ளார வச்சிருக்க புக்ஸ் கூட நிறைய புக்ஸோட theme வந்து Halloween தீமில் தான் இருக்குது.
I don't really care about love. I don't really care about happy ever afters. Something about you gives me hope. Something about you, yeah. When the sun goes down and the night sky's falling, do you believe in one-time love?
இந்த ஸ்டாலில் ஒரு சேலஞ்ச் மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ ஒத்த காலில் நிற்க சொன்னாங்க. நம்ம ஆர்த்திக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் மேனேஜ் பண்ணி ஒத்த காலில் நின்று இப்போ candies வாங்கிட்டான். இந்த ஸ்டாலில் ஒரு ஸ்பின்ன வீல் மாதிரி தான் வச்சுருக்காங்க. பட் ஒரு ஒரு செக்ஷன்லேயும் நிறைய கொஷின்ஸ் இருக்குது. ஒரு சோஷியல் அவேர்னஸ் கொஷின்ஸ் மாதிரி கூட சொல்லலாம். ஸோ ஆத்விக்கு வந்து ரோட் கிராசிங் பற்றி ஏதோ கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதுதான் வந்து ஆன்சர் பண்ணி கரெக்டாக ஆன்சர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்க கொடுக்குற குடீஸ் அண்ட் candies வந்து நம்ம கலெக்ட் பண்ணிக்கணும். இப்போ இந்த கம்யூனிட்டி ஹால்குள்ளார தாங்க வந்திருக்கோம். ஸோ இங்கேயும் கூட்டம் ஜே ஜேன்னு அலமோதிட்டு இருக்கு. என்னன்னா இங்கே வந்து குழந்தைங்களுக்கு ஒரு குட்டி ஆக்டிவிட்டி மாதிரி ஒவ்வொரு டேபிளில் வந்து வச்சிருக்கிறது அந்த ட்ரேல இருக்கிறது எல்லாமே வந்து குக்கீஸ் தான். பிளெயின் குக்கீஸ் வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃப்ராஸ்டிங் அண்ட் ஸ்ப்ரிங்க்லர்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ பசங்க வந்து குக்கீஸை வந்து அவங்களே வந்து செல்ஃபாக டெக்கரேட் பண்ணுற மாதிரி அந்த ஃப்ராஸ்டிங்லாம் போட்டு ஸ்ப்ரிங்க்லர்ஸ்லாம் போட்டுட்டு அவங்களே அதை வந்து ஒரு ஸ்நாக் மாதிரி கன்சியூமும் பண்ணிக்கலாம். என்ன இது Halloween அப்படிங்கிறதுனால ஆதிக் பண்ணுற குக்கியோட ஷேப்பே வந்து ஒரு ghost மாதிரி இருக்கு பாருங்க. நம்ம இப்போ கரண்ட்டாக இருக்க இந்த கம்யூனிட்டி சென்டர் வந்து ஒரு பீச் சைடட் தான். ஸோ இங்கேருந்து அந்த பீச்சோட வியூவே வந்து அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக தெரியுது. இந்த இடத்துல ஒரு குட்டி மினி இன்ஸ்டன்ட் ஃபோட்டோ பூத் மாதிரி இருக்குது பாருங்க. ஸோ இது ஒரு ஃபோட்டோகிராஃபி கம்பெனி தான் இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி எப்படின்னா வர எல்லா மக்களையுமே வந்து ஃப்ரீயாக ஃபோட்டோஸ் எடுத்து அவங்களே இன்ஸ்டண்ட்டாக பிரிண்ட் பண்ணியும் கொடுக்குறாங்க. நம்மளுமே நம்ம ஃபேமிலி பிக்சர் வந்து இந்த வருஷத்துக்கான ஒரு Halloween மெமரியாக வந்து எடுத்து வச்சாச்சு.
இங்கே இன்டோர்லேயே வந்து எவ்வளோ பிரம்மாண்டமான Halloween இன்ஃப்ளேட்டபிள்ஸ்லாம் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ எல்லாமே பார்க்கறதுக்கு வந்து நம்மளோட குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப அட்ராக்டிவாக பயங்கரமாக பிடிக்கும் கூட. இந்த Halloween season ஃபுல்லாகவுமே வந்து ஊர் ஃபுல்லாக நம்ம சிட்டியில் எங்கே போனீங்கனாலும் இந்த மாதிரி theme இல் தான் டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு டிஸ்னி இன்ஸ்பயர்ட் Halloween theme அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நம்மளோட டிஸ்னியோட மிக்கி மவுஸை வந்து ஒரு Halloween theme இல் வந்து கன்வெர்ட் பண்ணி, அதாவது ஒரு pumpkin கலர் ஆரஞ்சில் வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கவே பயங்கரமாக செம்மையாக இருக்குது. இங்கே வந்து எதுக்கு இவ்வளோ கூட்டம் அப்படின்னா, நம்ம ஆத்விக் முதற்கொண்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஓடி போய் வாங்கிட்டு வரான். ஏன்னா எல்லா இடத்துலையும் candies கொடுத்தாங்க, இங்கே வந்து காட்டன் candy ஏ கொடுத்துட்டாங்க. ஸோ எல்லா குழந்தைங்களுக்கும் பயங்கர ஹாப்பி. வெளியில ஒரு சில கமர்ஷியல்ஸ்லயுமே வந்து பார்த்தோம்னா ட்ரிக் ஆர் ட்ரீட் ஈவெண்ட் போயிட்டு இருக்கு. ஸோ இங்க வந்து candies கலெக்ட் பண்ணலாம் தான் வந்திருக்கோம். இந்த கம்ப்ளீட் ஃபால் season முடியற வரைக்குமே, அதாவது நவம்பர் வரைக்குமே எங்க பார்த்தீங்கனாலும் ஃபுல்லா decorations எல்லாம் இந்த pumpkin ரிலேட்டடாக தாங்க இருக்கும். இந்த கடையில் ஃபர்ஸ்ட் ஆத்விக்கு candies கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் பின்னாடி நிற்கிறத பார்த்துட்டு நீங்களுமே எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு ஆஃபர் பண்ணாங்க. எல்லா இடத்துலையுமே வந்து காஸ்டியூம்ஸ் போட்டால் தாராளமாக நம்மளே போய் எடுத்துக்கலாம். பட் ஒரு சில இடத்துல இந்த மாதிரி பேரண்ட்ஸ்க்குமே வந்து சேர்த்து கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம வந்திருக்க ஒரு கம்யூனிட்டி ஹாலில் இருக்க எல்லா ஸ்டால்ஸ்லையுமே ஒரு ரவுண்ட் வந்தாச்சு. ஸோ இங்கே ஃபுல்லாக ட்ரிக் ஆர் ட்ரீட் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்த லொக்கேஷன் சேஞ்சுன்ற மாதிரி அடுத்த இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இது வந்து ஒரு சர்ச் மாதிரி, சர்ச்குள்ளாரியே இருக்க ஒரு கம்யூனிட்டி ஹால் தான் இது. ஸோ இங்கே வந்து நிறைய வந்து எகெயின் Halloween ஈவெண்ட்ஸ் போயிட்டுருக்கு. நிறைய பவுன்சி ஹவுசஸ்லாம் கூட குழந்தைங்களுக்கு வந்து வச்சுருக்காங்க. இங்கே எப்படின்னா நிறைய candies கொடுக்கறதோட நிறைய குடீஸ் கொடுக்குறாங்க. ப்ளஸ் குழந்தைங்களுக்கு வந்து நிறைய ஃபன் ஆக்டிவிட்டீஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆக்டிவிட்டீஸ் வந்து குழந்தைங்க மட்டும் இல்லை, ஈவன் நம்ம கூட பார்ட்டிசிபேட் பண்ணி பண்ணலாம். இங்கே வந்து பட்டன் மேக்கிங் அப்படின்ட்டு ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ குழந்தைங்க வந்து ஒரு நார்மலான ஒரு ரவுண்ட் ஷேப் பேப்பரில் வந்து any kind of art work பண்ணி கொடுத்தோன்னா அதை வந்து ஒரு ப்ராப்பர் பேட்ச் மாதிரியே வந்து இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு நமக்கு பண்ணி தராங்க.
இங்க கூட்டத்த பாருங்க. கிட்ஸ் எல்லாமே வந்து வேற லெவல் எக்ஸைட்மெண்ட்ல சுத்திட்டு இருக்காங்க. நம்ம ஆத்விக் கூட போதுமா நம்ம மத்தியானத்துலேருந்தே சுத்திட்டு தான் இருக்கோம் அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல இன்னும் கொஞ்சம் நான் விளையாடியே ஆகணும் அப்படின்ட்டு ஒரு பக்கம் கேம்ஸ்லாம் விளையாடிட்டு இருக்கான். அ இங்க வந்த எல்லா மக்களுக்குமே வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து பாப்கார்ன் வந்து செஞ்சு குடுத்துட்டு இருக்காங்க. நல்லா எக்ஸ்ட்ரா சீஸ் பவுடர்லாம் போட்டு பயங்கர ஸ்பைசியா பண்ணி குடுத்துருக்காங்க. ஆக்சுவலா இப்ப அந்த குளுரா இருக்கிற அந்த மழை டைம்க்கு இந்த சூடா பாப்கார்னே வந்து சூப்பரா இருக்கு சாப்பிட. அடுத்ததா இதே சர்ச்குள்ளார ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த Halloween ட்ரிக் ஆர் ட்ரீட்காகவே ஒரு கேம் மாதிரி வந்து கண்டக்ட் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படின்னா ஒவ்வொரு டோருமே வந்து டெக்கரேட் ஆயிருக்கு பாருங்க. ஒவ்வொரு ரூமோட வாசல்ல. பசங்க போய் அத வந்து நாக் பண்ணணும். நாக் பண்ணோனே யாராவது வந்து தொறக்கும்போது நம்ம ட்ரிக் ஆர் ட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு செம ஃபன்ஃபுல்லான ஒரு கேம் மாதிரி பசங்க பயங்கரமா என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா இதுவரைக்கும் மத்த இடத்துலலாம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அ டைரக்ட்டாவே வந்து ஒரு பவுல்ல வந்து chocolates அண்ட் candies வச்சுட்டு பசங்களுக்கு வந்து குடுத்துட்டு இருப்பாங்க. பட் இங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு டோர்லயும் வந்து பசங்க போய் நாக் பண்ணி ட்ரிக் ஆர் ட்ரீட்ன்னு கேட்டு, அதுக்கப்புறம் அந்த candy ய வாங்கணும். ஸோ இது ஒரு மாரி இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும் குழந்தைங்களுக்கு. லாஸ்ட் வீக்கெண்டே நம்ம ஒரு சில Halloween ஈவெண்ட்ஸ்லாம் நம்ம வீட்டு பக்கத்துல நடக்கிறதுக்கு போயிட்டு வந்தோம். ஆக்சுவலா இன்னைக்கு தாங்க ரியலான Halloween day October thirty first. இது வந்து ஒரு வீக் டே அப்படிங்கிறனால ஆத்விக் ஸ்கூல் போயிருக்கான். ஹாலோவீனுக்கு லீவ்லாம் விட மாட்டாங்க. பட் ஒரு ஹாஃப் டேலயே இன்னைக்கு வந்துருவான். இன்னைக்கு வீட்ல வேலை காலையிலேருந்து மாறி மாறி போயிட்டே இருந்துச்சு எனக்கு. நான் அவன பஸ் ஸ்டாப்க்கு கூட பிக் பண்ண போல. அவனே வந்து தனியாவே நடந்து வந்துட்டான் வீட்டுக்கு. ஸோ இப்போ அடுத்தது லஞ்ச் தாங்க குடுத்துட்ருக்கேன். இன்னைக்கு லஞ்ச் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒயிட் ரைஸ் பண்ணிட்டேன். அப்புறம் வத்த குழம்பு, கொஞ்சம் முட்டை ஃப்ரை பண்ணியிருக்கேன். இத வந்து சாப்பிட்டுட்டு திருப்பி இன்னைக்கு தான் வந்து நெறைய ஈவெண்ட்ஸ் வந்து இங்க மால்ல ப்ளஸ் நெறைய இடத்துல போயிட்டுருக்கு. ஸோ எகெயின் நம்ம ட்ரெஸ் போட்டுட்டு இன்னைக்கும் வந்து நெறைய ட்ரிக் ஆர் ட்ரீட் பண்ற பிளான்லாம் இருக்கு. ஸோ சாப்பிட்டுட்டு ஒண்ணு ஒண்ணா நம்ம ஆரம்பிக்கணும். லஞ்ச்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இப்பவே வந்து மணி ரெண்டரை மணி கிட்ட ஆகுது. ஸோ இப்போ நம்ம வீட்டு வாசல்லையும் ஒரு சில விஷயங்கள் அரேஞ்ச் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஆத்விக் வந்து இவ்ளோ குஷியா என்ன எடுத்துட்டு வந்திருக்கான்னா, அவனோட இங்க கம்யூனிட்டியில வந்து ஒரு சில செட் ஆஃப் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஒரு அஞ்சாறு பேரு. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலா ஹாலோவீனுக்கு வந்து ஒரு குடி பேக் மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்கான். ஸோ இது முன்னாடியே வந்து சூஸ் பண்ணி இந்த கிஃப்ட் வந்து வாங்கி வச்சது தான். இதுல வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நிறைய குட்டி குட்டி ஸ்டஃப்ஸ் வந்து இருக்கு. இது எல்லாமே சேர்த்து ஒரு பேக் வந்து நம்ம ரெடி பண்ணோம். லைக் உங்களுக்கு Halloween theme ல வந்து ஸ்டிக்கர்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் இரேசர்ஸு, பென்சில்ஸு, ஸ்கேலு, இந்த மாதிரி ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாமே சேர்ந்து இருக்கு. ப்ளஸ் ஒரு wristband கூட இருக்கு பாருங்க. ஸோ பேசிக்லி என்னன்னா, இந்த எல்லா பொருட்களும் சேர்த்து ஒரு குடி பேக் வந்து ரெடி பண்ணோம். ஆதிக் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே செம்ம சீரியஸாக வந்து பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா அவ்வளோ இன்வால்மெண்ட்டு. ஏன்னா அவன் ஃப்ரெண்ட்ஸ்க்கே வந்து அவன் கிஃப்ட் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கனால அவ்வளோ எக்ஸைட்டடாக வந்து பண்ணிட்டு இருக்கான்.
அடுத்ததா இது வந்து பார்த்தோன்னா
நம்ம வீட்டு வெளியில வந்து நம்ம வீட்டுக்கு பசங்கள்லாம் வருவாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு கம்யூனிட்டியில் நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ஈவன் பக்கத்து கம்யூனிட்டிலேருந்துலாம் கூட பசங்க கிட்ஸ் எல்லாம் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம இந்த தடவை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ட்ரீட்டு தான் வைக்க போகிறோம். யூஸ்வலாக வந்து ஹாலோவீனாலே ஃபுல்லாக chocolates அண்ட் chocolates அண்ட் சாக்லேட்ஸாக பார்த்து பார்த்து போர் அடிச்சிருச்சு. சரி, இந்த தடவை டிஃப்ரெண்ட்டாக வைக்கலாமே அப்படின்ட்டு நம்ம ஒரு பாக்ஸ் ஃபுல் ஆஃப் என்ன வாங்கியிருக்கோம், <laughs> சிப்ஸ் தான் வாங்கியிருக்கோம். அதுக்கு வந்து பாரு இதை.
Oh.
ஸோ ஃபுல்லாக வந்து டோரிட்டோஸ், இது வந்து மிக்ஸ் ஆஃப் பேக்கெட்ஸ் தான். டோரிட்டோஸில் ரெண்டு ஃப்ளேவர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சீட்டோஸ் இருக்குது, பஃப்ஸ் மாதிரி சீட்டோஸ்லேயே பஃப்ஸ் மாதிரி இருக்குது.
Oh. Wait.
So நிறைய ஸ்டப்ஸ் இருக்குது. பேசிக்காக எப்பயுமே ஓ ஆமாடா இதுவும் இருக்குது.
It is regular Cheetos.
ஒவ்வொரு டைமும் நம்ம எப்பயுமே chocolates தானே வைக்கிறோம், இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது வைக்கலாமே அப்படின்ட்டு இந்த மாதிரி சிப்ஸாக வாங்கியாச்சு. ஸோ இந்த பாக்ஸில் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு forty to fifty fifty pack of chips இருக்குது. யூஸ்வலாக candies சாக்லேட்ஸ்லாம் வைக்கிறோன்னா இந்த மாதிரி Halloween பக்கெட்ஸு டப்பெல்லாம் இருக்குது. பட் சிப்ஸ்னால் இல்லை கொள்ளாது இல்லையா, ஸோ அதனால் இந்த மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வெளியில் வச்சிட்டோம் அப்படின்னா பசங்க வந்து எடுத்துப்பாங்க.
அவ்வளோதான், நம்ம வீட்டுக்கு ட்ரிக் ஆர் ட்ரீட்னு வர குழந்தைங்களுக்கு வந்து இந்த வருஷம் சிப்ஸ் எல்லாமே வெளியில் நம்ம வச்சாச்சு, அரேஞ்ச் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் மேலே எல்லாருமே வந்து எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்ததாக வந்து நம்ம வந்து ட்ரிக் ஆர் ட்ரீட்க்கு வந்து இப்போ வெளியில் கிளம்பிட்டோம். இன்னைக்கு ஈவினிங் பாருங்க, செமையாக மழை பிச்சு உதறிட்டு இருக்கு. பட் எதுவாக இருந்தாலும் கொடையை பிடிச்சாவது நம்ம Halloween வந்து செலிப்ரேட் பண்ணி ஆகணும்னு வந்துட்டோம். ஆக்சுவலாக எங்கே வந்திருக்கோம்னா ஒரு மால்க்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா மழை பெய்யறனால கொஞ்சம் இன்டோர் மாதிரி இருக்கிற ஏரியாஸ்க்கு ஃபர்ஸ்ட் வந்துக்கலாம் அப்படின்ட்டு தான் எங்கள் மாலை சூஸ் பண்ணி இப்போ வந்ததே.
Look at me like I'm crazy when I shut my feelings out. You look at me like I'm different. Still you stay 'cause you feel something real. Get so lost in my moments. Doesn't mean I don't need you. I, I,
வெளியில இருக்க மழையை பார்த்துட்டு பெருசா இன்னைக்கு கூட்டம் இருக்காதுன்ற மாதிரி தாங்க நினைச்சேன். பட் உள்ள வந்து பார்த்தா தான் தெரியுது மொத்த சிட்டியுமே இந்த மால்குள்ளார தான் இருக்கு அப்படின்னு. அவ்வளோ கூட்டம், அவ்வளோ குழந்தைங்க அழகழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இங்க மால்குள்ளார வந்துட்டு உண்மையை சொல்லணும்னா எந்த டைரெக்ஷன்ல இருந்து ஆரம்பிக்கிறதுன்னே ஒன்றும் புரியல. செம கன்ஃபியூஷன் போயிட்டு இருக்கு. ஏன்னா அவ்வளோ மக்கள் கூட்டம் வந்தாச்சு. ஸோ ரேண்டமாக தான் இப்போ ஒரு லைன் இங்கே போயிட்டு இருந்தது. நாங்கள் அப்படியே வந்து ஜாயின் பண்ணிட்டோம். சரி, இங்கேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொரு கடைங்களா போயிட்டு நம்ம அப்படியே candies கலெக்ட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு. பேசிக்காக அந்த மாலில் வந்து என்ன கைண்ட் ஆஃப் ட்ரிக் ஆர் ட்ரீட்னா, இங்கே உள்ளே இருக்க எல்லா ஷாப்ஸ், அதாவது கமர்ஷியல்ஸ் எல்லாருமே வந்து வர குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ட்ரிக் ஆர் ட்ரீட் பண்ணி candies வந்து கொடுப்பாங்க. ஈவன் candies இல்லை அப்படின்னா கூட ஸ்டிக்கர்ஸ் இந்த மாதிரி நிறைய குடீஸும் வந்து தருவாங்க.
ooh, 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 there's something different about us.
இது வந்து பென் பிரிட்ஜ் அப்படின்ட்டு ஒரு நகைக்கடை. அதாவது இந்த ஊரோட நகைக்கடை அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம ஊர் மாதிரி டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டுலாம் இங்கே கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி ஷாப்ஸ்லாம் கூட இப்போ வந்து ட்ரிக் ஆர் ட்ரீட் பண்ணி கேண்டீஸ் கொடுத்துட்ருக்காங்க. இதே மாதிரி தாங்க எல்லா கடைகள்லையுமே வந்து கொடுக்குறாங்க. லைக் உங்களுக்கு நகைக்கடை, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு லக்ஸுரி ஹேண்ட்பேக்ஸ் கடை இருக்குது. ப்ளஸ் வந்து நிறைய அப்பேரல்ஸு, எல்லா பிராண்டட் ஷோரூம்ஸ்லாம் கூட இருக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு ரவுண்டு வந்தோம்னா நமக்கு பக்கெட்டே ஃபுல் ஆயிரும். மால்லெல்லாம் முடிச்சாச்சுங்க. ஸோ இப்போ கொஞ்சம் வெளியில் வந்திருக்கோம். இப்போ கரெக்டாக மழையும் விட்டுருச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ட்ரங்க் ஆர் ட்ரீட் அப்படின்ட்டு ஒரு ஈவெண்ட் போயிட்டுருக்கு. என்னென்னா பேசிக்லி எல்லா காரோட ட்ரங்க் ஸ்பேஸில் வந்து நிறைய theme இல் வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கு வந்து கேண்டீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஒவ்வொரு காருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூவி ரிலேட்டடாக இல்லை ஒரு அனிமேஷன் கார்ட்டூன் கேரக்டர் ரிலேட்டடாக இந்த மாதிரி நிறைய விதமாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஹாலோவீனோட ஆரிஜின் பற்றி சொல்லணும்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இந்த festival வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எதுக்குடா இப்படி பேய் மாதிரி பூதம் மாதிரி எல்லாரும் வந்து ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்கன்னா, பேசிக்காக வந்து நம்ம வீட்டுக்கு வர தீய சக்தி, அதாவது நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் பயமுறுத்தி அனுப்புறதுக்கு தான் நம்ம இப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிறோம். பட் இன்னைக்கு வந்து ஃபேன்சியாக வந்து குழந்தைங்க வந்து எல்லா கார்ட்டூன் கேரக்டர்ஸுமே வந்து Halloween காஸ்டியூமாக மாற்றி வியர் பண்ணி போட்டுட்ருக்காங்க.
I wake up on Sunday morning, feel that ache inside my heart. I can hold on any longer. For seconds.
ஊரில் இருக்க எல்லா கமர்ஷியல்ஸில் நடக்கிற Halloween ஈவெண்ட் எல்லாம் இப்போ முடிச்சுட்டு ஃபைனலாக இப்போ நம்மளோட கம்யூனிட்டிக்கே இப்போ வந்தாச்சு. ஸோ இது வந்து நம்மளோட நெய்பர்ஹுட் தாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் போய் இப்போ ஆத்விக் வந்து ட்ரிக் ஆர் ட்ரீட் அப்படின்ட்டு கதவை நாக் பண்ணி நாக் பண்ணி கேண்டீஸ் வாங்கிட்டு இருக்கான். ஒவ்வொரு வீட்டையும் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து இந்த ஹாலோவீனுக்காக டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு.
King on the dance floor, you better hold on so they don't take you down. Yeah, heartbreaking on the dance floor, you better move fast, don't ever slow down. Yeah.
Especially இந்த வீட்டை பாருங்க, நிஜமா ஏதோ ஸ்கேரி ஹவுஸ்க்கே வந்த ரேஞ்சுக்கு அவ்வளோ பிரமாதமாக வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஃப்ரண்ட் யார்ட் தான் இது. அவ்வளோ decorations போட்டிருக்காங்க. உண்மையிலேயே இதெல்லாம் பார்த்தா எனக்கே உள்ளே போகிறதுக்கு, ஏன்னா இருட்டாக இருக்கனால கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பட் ஆத்விக் எதை பற்றியும் கவலைப்படல, அவன் பாட்டுக்கு நேராக உள்ளே போயிட்டான்.
I said it's from falling apart. Yeah, yeah. Wasn't like any other summer. Soon it left that warm summer breeze. Although you gave me
வந்தாச்சு வீட்டுக்கு. ஸோ கலெக்ட் பண்ண கேண்டீஸ்லாம் பார்த்துடலாமா?
Yes.
ஏ அதுக்கு இந்த வருஷம் நிறைய தாண்டா கலெக்ட் பண்ணியிருக்க. Oh my God.
Even candy spelling.
ம் இங்க பாருங்க, ஏதோ பெரிய பெரிய ஹர்ஷீஸு, அப்புறம் இங்க ஸ்னிக்கர்ஸ் இருக்கு, நிறைய chocolates இருக்கு.
Hundred percent gram bar.
இங்க இன்னொரு ஹர்ஷீஸ் இருக்கு. ஹர்ஷீஸ் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் இது ஒரு பார் மாதிரி இருக்கு, ரைஸ் கிறிஸ்ப் இருக்கு, நிறைய இருக்கு.
Mario.
Mario, ம் KitKat இருக்கு, ஆல்மண்ட் ஜாய்.
Mario. Snacks.
இங்க பாருங்க ஒரு பெரிய KitKat.
Pop it.
Nice. சரி, இவ்வளோ சாக்லேட்ஸும் நம்மளே சாப்பிட போறோமா என்ன?
No, everybody's gonna eat.
ஏய், இந்த பக்கெட்ல கொஞ்சம் இருக்கு. நைஸ். சில பேர் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி ட்ரீட்ஸ்ன்னு சொல்லிட்டு ட்விக்ஸ் இருக்கு.
And tricks.
நிறைய பேர் வந்து candies மட்டும் இல்லாமல் இப்போ நம்மளே வந்து சிப்ஸ் வச்சோம் இல்லையா, ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து குட்டி குட்டி டாய்ஸ்லாம் கூட ட்ரீட்ஸாக வந்து கொடுப்பாங்க. ஸோ பேசிக்லி இந்த வருஷத்தோட கலெக்ஷன் candies இதுதான். இவ்வளோ candies இருக்கு, இத்தனையுமா நம்ம சாப்பிட போகிறோம்?
No.
No. So S, நமக்கு தேவையான இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக நமக்கு பிடிச்ச வெரைட்டி ஆஃப் candies வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். அஃப்கோர்ஸ் நம்ம சாப்பிட்றதுக்கு. மித்தெல்லாம் வந்து இங்கே பக்கத்துலேயே ஒரு டொனேஷன் சென்டர் இருக்குது, அங்கே போய் டொனேட் பண்ணிடலாம். அது வந்து எப்பயுமே ஹாலோவீனுக்கு அப்புறம் இமீடியட்டாக வர வீக்கெண்ட் வந்து அந்த டொனேஷன் வந்து நடக்கும். மெயினாக குழந்தைங்களுக்கு வந்து கம்மியாக சுகர் கண்டென்ட் சாப்பிட்றதுக்காகவே அந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஏரியாஸில் டொனேஷன் நடக்கும். ஸோ அங்கே போய் மோஸ்ட்லி இதெல்லாம் வந்து கொடுத்துருவோம் நாங்கள். பட் இந்த கலெக்ட் பண்ணுறது வந்து ஒரு ஃபன் தான். இன்னும் எத்தனை வருஷம் ஆதிக் பண்ண போறான்னு தெரியல. எத்தனை வருஷம் நான் பண்ண போறேன்?
I don't know.
You don't know. But okay. ஆனால் பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு குரூப்பாக கலெக்ட் பண்ணுறதே வந்து செம்ம ஃபன் தான். ஸோ இந்த வருஷம் Halloween வந்து பயங்கரமாக சூப்பராக கொண்டாடி முடிச்சாச்சு. இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.